Hello friends, நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்களோட அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். கமெண்ட் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் ஸ்வைப் பண்ணி விட்டீங்கன்னா ஹைப்புங்கிற ஒரு ஆப்ஷன் வருது. அதை எல்லாருமே ஹைப் பண்ணி விடுங்க. உங்களோட பாயிண்ட் இந்த வீடியோக்கு எவ்வளோ கொடுப்பீங்களோ அதை கொடுங்க. மேலும் உங்களோட ஆதரவை நம்மளோட சேனலுக்கு கொடுங்க.
ச்சே, இவ என்ன இவ்வளவு வேகமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயே ஆகணும் நிக்கியா? ம், இவளை நம்பி வேற நம்மளும் வந்துட்டோம். பிள்ளைய நீ யார் பார்த்துப்பா? இப்ப வரலன்னு சொன்னாலும் மூஞ்சி தூக்கிச்சு நிப்பா. என்ன பண்ணலாம்? கடவுளே, எப்படியாவது போலீஸ் ஸ்டேஷன் போகாம இருக்க பாருங்கப்பா. ம், இப்படி வா, தலைக்கீழ நிக்காளே. பாத்திமாக்கா, ஆ வாக்கிதா போவோமா? ஆமாக்கா, இருக்கிற ஆத்திரம் அப்படி இருக்கு. வாங்கக்கா, போய் கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துக்கிட்டு வந்துருவோம். கொஞ்ச நேரம் கூட உங்களுக்கு என் வீட்டுல இருக்க முடியாதானே? ஸ்மெல் வரதானே செய்யுது. வாங்கக்கா. நல்லா யோசிச்சுட்டே கீதா, போமா? இதுக்கு மேல யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லக்கா. வாங்க உடனே போவோம். நீ இதுல நின்னுட்டே இருந்து நினைச்சிடுங்க, மனசு மாறிடும். படார்னு போய் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு வந்துருவோம், வாங்க. ஆ ஆ சரி போ. ஏன் நீங்க திக்கி தடுமாறியதை பார்த்தா உங்களுக்கு என்ன வர இஷ்டம் இல்லையா? இஷ்டம் இல்லைனாலும் வர வேண்டாம், நானே பாத்துக்கலாம். நான் யாரை நம்பியும் கிடையாதுக்கா, என் தேவைக்கு நானே பாத்துக்கலாம். ஐயே, என்ன கீதா பொசுக்கடி இப்படி சொல்லிட்டா? இஷ்டம் இல்லை நீ இஷ்டம் எல்லாம் இல்லாம எல்லாம் இல்ல. நீ எதுக்கு வேஸ்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு அலையான்னு நினைச்சேன். என்னக்கா, நான் என்ன நேரம் போகாமலா போறேன்? இவ்வளோ இப்படியே விட விட தான் ஓவரா போயிட்டு இருக்காள்வக்கா. ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து வைக்கிறது எதுக்கு நல்லது? ஆ ஆமா, அதுவும் சரிதான். பின்ன வா, நடக்கிற போல நடக்கட்டு. கீதா, ஏ கீதா, என்ன புஷ்பாவுக்கு சவுண்ட் ஆட்டு கேக்குது? புஷ்பாக்கா உள்ள வாங்க. என்னக்கா அறக்க பறக்க ஓடி வரிய? என்ன கீதா, ஒன்னு விஷயமே தெரியாதா? கேள்விப்பட்டியா இல்லையா? ஏன் நீ தான் பதட்டத்துல ஓடி வந்துட்டு கேள்விப்பட்டியா இல்லையான்னு கேட்டா அவ என்னத்த சொல்லுவா? என்ன விஷயம், என்ன நடந்துச்சு? நீங்க ரெண்டு பேரும் ஏதாவது போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு போய் மிரட்டுனியலோ லட்சுமிய? மிரட்ட எல்லாம் இல்லக்கா, உண்மையதான் சொன்னோம். ம், என்ன என்ன சொல்லிவிட்டா? அட கடவுளே, உனக்கு தெரியாதா? ஷோ, லட்சுமிக்கு நெஞ்சு வலி வந்து ஆஸ்பத்திரியில அவசர வார்டுல தீவிர சிகிச்சை பிரிவுல இருக்கா. இருக்கட்டும், அதனால என்ன, நான் ஏன் பயப்படணும்? ம், அப்பா போலீஸ் ஸ்டேஷன் போகாம நல்ல வழி கிடைச்சி. ஐயோ கீதா, உனக்கு புரியலையா? அவளுக்கு வேற நெஞ்சு வலிஞ்சிட்டு ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆயிருக்கா. நம்ம ரெண்டு பேரும் தான் கூட போவோம் செய்தோம். ஏதாவது ஆயி போச்சுன்னு நினைச்சுக்க, நம்ம ரெண்டு பேரும் ஒரு வழி ஆயிரும். ஏக்கா, உங்களுக்கு பயமா இருக்குன்னா நீங்க வர வேண்டாம். நான் கம்ப்ளைண்ட் குடுக்கறது குடுக்கறதே தான். நான் யாருக்காகவும் என்ன மாத்திக்கவே மாட்டேன். கூறு கட்டவா, தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலம் நிக்காளே. ம், லட்சுமி ஏதாவது ஆச்சுன்னா நானுமா சேர்ந்து ஜெயிலுக்கு போகணும். கடவுளே. கீதா, இந்த நேரம் பொறுமையா யோசிக்கக்கூடிய நேரம், அவசரப்படாத. யோசிச்சு பாரு. லட்சுமிக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னு நினைச்சிக்க, எதனாலன்னு விசாரிப்பாவ. கூட நின்னது யாரு? ராணி. அப்பாவ என்ன சொல்லுவா? இப்படி மழை தண்ணியெல்லாம் அங்க போச்சு, இவ கேஸ் குடிக்கன்னு சொன்னா அதனால வந்து நெஞ்சு வலி வந்துச்சு, ஆஸ்பத்திரியில வந்து காப்பாத்த முடியலன்னு உன் பேர்ல திருப்பி விட்டுருவாவ. அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து கம்பி தான் என்னணும். நல்லா யோசிச்சு பாரு. ஆமா இல்லையாக்கா, நான் அதை யோசிக்கவே இல்லையே. ஐயோ, நல்லா வருத்தப்படாத கீதா. உன்னை போலீஸ் கூட்டிட்டு போனா நாங்க என்ன சும்மாவா விட்டுருவோம்? நீ ஏன் வருத்தப்படியா? அட ஃபாத்திமா, அவளை மட்டும் கூட்டிட்டு போகாது, நீ தானே கூட போனா ரெண்டு பேரும் சேர்த்து தான் போலீஸ் வந்து கையில விலங்கு போட்டுட்டு இழுத்துட்டு போவாவ. யோசிச்சு பாரு. கீதா வேண்டாம் கீதா, கண்டிப்பா கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா? வேண்டாக்கா, லட்சுமி அக்காளுக்கு என்னாச்சு, நீ ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்துட்டு வந்துருவோமா? ஆ வா, முதல்ல அதை போய் செய்வோம். நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. நினைச்சு பாரா, நம்மளை இழுத்துட்டு போற மாதிரி.
ஆமா, நடக்க ஸ்டேஷனுக்கு என்ன பார்த்துட்டு இருக்கிறிய?
சார் சார் நாங்க எந்த தப்பும் பண்ணல சார்.
ஆமா, தப்பு பண்ணாம தான் ஒரு உயிர் போச்சா? ச்சே, வாங்க.
சார் நான் எதுவுமே பண்ணல சார். உங்க கூட சும்மா துணைக்கு தான் போனேன். அதுக்குமா என்ன இழுத்துட்டு போறீங்க? செப்போ, ஊருக்குள்ள பாத்தியலா எப்படி கொலகாரியா இருந்திருக்காளோ நீ.
அதுதானே, எப்பா ராணி அக்காலாம் லட்சுமி அக்காலாம் எவ்வளோ ஒற்றுமையா இருந்தாவ, இப்படி லட்சுமி அக்கால அநியாயமா கொன்னுட்டாளே.
இவளை சும்மாவே விடக்கூடாது. ரெண்டு பேரும் இனி ஊருக்குள்ள வரவே கூடாது.
இனி எப்படிமா இவங்க ஊருக்குள்ள வந்துருவாங்க? இனி இவங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷனே தான் கதி, அங்கேயே தான் கடந்தாகணும். இவங்களை எங்க கண்ணு முன்னாடி நிக்க விடாதீங்க சார், இழுத்துக்கிட்டு போங்க. எங்க ஊருக்குள்ள இப்படி ரெண்டு கேரக்டரா எடுத்து வேண்டவே வேண்டாம், இழுங்க சார். ஊருக்காரங்கெல்லாம் ரொம்ப கடுப்பா இருக்காங்க, பேசாம வந்து ஜீப்ல ஏறுங்க.
சார் சார் நாங்க எந்த தப்புமே பண்ணல சார். சார் ப்ளீஸ் சார், எங்களை விட்டுருங்க சார். ஆமா சார், நாங்க எந்த தப்பும் பண்ணல சார், ப்ளீஸ் சார்.
நீங்களா ஏறுறீங்களா இல்ல இழுத்து வண்டியில ஏத்தவா?
<laughs> No, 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 no.
கான்ஸ்டபிள்?
<laughs>
இழுத்துட்டு போங்க சார். ஐயோ வேண்டாம், ஐயோ வேண்டாம் வேண்டாம். ஆமா சார், வேண்டாம் சார், விட்டுருங்க சார். இந்த ஒரு தடவை விட்டுருங்க சார்.
ஐயையோ, வேண்டாம் வேண்டாம், விட்டுருங்க. ஆமா சார், விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார். ஐயோ, உங்க ரெண்டு பேருக்கு என்னாச்சு? கீதா, நீயுமா யோசிச்சு பார்த்தா? ஆமாக்கா, நீங்களுமா யோசிச்சு பாத்தியா? ஆமா கீதா, ஒரு உலகம் எல்லாம் நம்மள ஒரு மாதிரி பேசுது. போலீஸ் வேன் வேற வந்து நின்னு. ஆமாக்கா, நானும் யோசிச்சு பார்க்கும்போது அப்படிதான் இருந்துச்சு. பயமா இருக்குக்கா. என்னக்கா பண்றது? லட்சுமி அக்காவுக்கு ஏதாவது ஆகுமா? என்ன யோசிச்சு பாத்தீங்க? என்ன போலீஸ் வேனு என்னது? புஷ்பா, நீ சொன்னது கரெக்டு தான். ம், கேஸ் கொடுக்க ஒன்றும் போகல, டைரக்டா ஹாஸ்பிட்டலுக்கே போவோம். ஏற்கனவே அவ்வளோ உங்க மேல சரியான காண்டில் இருப்பாளுவ. இப்போ நீங்க ரெண்டு பேரும் வந்தா ஒன்றும் பிரச்சனை வராதா எப்படி? பிரச்சனை வந்தா கூட பார்த்துக்கலாம்க்கா. உடனே ஹாஸ்பிட்டல் போய் லட்சுமி அக்கா எப்படி இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கிட்டு வந்துருவோம். சரி, அப்ப வாங்க, உடனே ஹாஸ்பிட்டல் போவோம். கடவுளே, போறதுல எதுவுமே ஆகாம இருக்கணும். ம், இவ போட்ட சண்டைக்கு தேவையில்லாம வந்து வாயை கொடுத்து நானுமா மாட்ட போறேன். பயமா இருக்கே. போலீஸ் வந்து இழுத்துட்டு போறத நினைச்சாலே இவ்வளவு பயமா இருக்கு. நிஜமா நடந்தா ஐயோ, என்னால தாங்கிக்கவே முடியாது. பாத்திமாக்கா, வாங்கக்கா. ஆ, இந்த வாரேன். உன் கூட பழகுனதுக்கு நான் போலீஸ் ஸ்டேஷன் மட்டும்தான் போகல. வாரேன் வாரேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.